தந்த நானே தானனே தானே தந்தானே தானே நன்னை தன்னானே பூ முடிச்சு தடம் பார்த்து நாளை நடந்து நாளை நடந்து போல வந்த பொன்னம்மா பொன்னம்மா பகலுக்கு வாங்கி வந்தது என்னம்மா என்னம்மா என் தாளையாம் பூ முடிச்சு தடம் பார்த்து நாளை நடந்து காலையிலே போல வந்த பொண்ணம்மா என் பகலுக்கு வாங்கி வந்தது என் அம்மா காளுபோல் சிரிப்பிருக்கு பக்குவமாய் குணங்கியிருக்கு காலை போல் சிரிப்பிருக்கு பசுவமாய் குணமிருக்கு ஆழகும் சேர்ந்திருக்கு கண்ணையா இந்த இயகவே சொல்லையா தந்தனே காணனானே மாமியார் சீதனமும் தமிமார் பொறும்போ போதுமா அது மனாபிமானங்களை காக்குமா தயாரின்றி தனமும் தம்பிமார் பெறும்போகும் மாமியார் வீடு வந்தால் போதுமா அது மனாபிமானங்களை காக்குமா மனாபிமானங்களை காக்குமா மானமே ஆடுகளாம் அறியாய் பொன்னகையாம் மாமன்மானமே ஆடைகளாம் அரியாதை பொன்னகையாம் நாணமாம் துணை இருந்தால் போதுமே எங்கள் நாட்டு மக்கள் போல பெருமை தோன்றுமே நாட்டு மக்கள் பெருமை தோன்றுமே தாளையாம் பூ முடிச்சு தடம் பார்த்து வாழையிலை போல வந்த பொன்னம்மா என் வாசலுக்கு வாங்கி வந்தது என்னம்மா காலை போல் சிரிப்பிருக்கு பக்குவமாய் இருக்கு அழகும் சேர்ந்திருக்கு கண்ணையா இந்த இயகளுக்கு என்ன வேண்டும் சொல்லையா தந்தனே தானே அங்கம் குறைந்தவனை அங்கம் குறைந்தவனை அழகில்லான் மகனை மங்கையர்கள் இணைப்பதுண்டோ சொல்லம்மா வீட்டில் மனம் பேசி முடிப்பதுண்டோ சொல்லம்மா மனம் பேசி முடிப்பதுண்டோ சொல்லம்மா பார்த்து விளைவதில்லை மரம் பார்த்து படர்வதில்லை மண் பார்த்து விளைவதில்லை மரம் பார்த்து படர்வதில்லை கண்ணியரும் பூங்கொடியும் கண்ணையா அவர் சொல்லிலே கலந்தமுண்டோ சொல்லையா சொல்லிலே கலங்கமுண்டோ சொல்லையா படுபோல் சிரிப்பிற்கு பக்குவமாய்துறமிருக்கு ஆழழுஞ்சியிருக்கு கண்ணையா இந்த யாளர்களுக்கெல்ல வேணும் சொல்லையா தாளையாம் பூ முடிச்சு தடம்பாக்கு நாளை நடந்து காலையிலே போல வந்த பொன்னம்மா என் பாகலுக்கு வாங்கி வந்தது என்னம்மா